வெள்ளை எருக்கம் பூ எடுத்திருக்கேன். அது கூடவே இந்த மாதிரி சின்ன சின்ன குட்டி ரோஜா பூ எடுத்திருக்கேன். ரெண்டும் வச்சு இப்போது நம்ம மாலை கட்டலாம். நம்ம சாதாரணமாக பூ கட்டுற மெத்தடே தான். எப்போவும் நம்ம வீட்டில் பூ கட்டுவோம் இல்லையா, அதே மாதிரியே வச்சுக்கோங்க. பக்கம் பக்கமாக வச்சு அப்படியே கட்ட வேண்டியது தான். இப்போ வெள்ளை எருக்கம் பூ வந்து வச்சு இந்த மாதிரி பூ கட்டுற அதே மெத்தட்லேயே இந்த மாதிரி நான் கட்டியிருக்கேன். இந்த மாதிரி பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து வெள்ளை எருக்கம் பூக்கள் கட்டியிருக்கேன். இதுக்கப்புறமா வந்து ரோஜா பூ வச்சுக்கலாம். இந்த மாதிரி மேலே ஒரு ரோஜா பூ, அதுக்கப்புறமா கீழே ஒரு ரோஜா பூ இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சு இப்படி கட்டிக்கலாம். இந்த மாதிரி இருக்கும். எந்த அளவுக்கு உங்களுக்கு பூக்கள் வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுட்டு, இந்த அளவுக்கு வெள்ளருக்கம் பூக்கள் வச்சுட்டு ஒரு ரோஸ் வச்சுக்கோங்க. திரும்பவும் அதே மாதிரி வெள்ளருக்கம் பூக்கள் வச்சு கட்டணும். இப்போ உங்களுக்கு வெள்ளருக்கம் பூ கிடைக்கல அப்படின்னா சாதாரணமாக கிடைக்கக்கூடிய அந்த இன்னொரு கலரில் எருக்கம் பூ கிடைக்கும் இல்லைங்களா, இந்த மாதிரி கலர்லேயும் எருக்கம் பூக்கள் கிடைக்கும். இது வச்சு இதே மாதிரி ரோஜா பூ அல்லது என்ன பூக்கள் உங்களுக்கு வேணுமோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். ரோஜா பூ வைக்கிறப்ப உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப லுக்காக இருக்கும். மாலை கட்டுறப்ப இந்த ரோஜா பூக்கள் வச்சா நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு கட்டியிருக்கேன். ஃபஸ்ட்டு இங்கே எருக்கம் பூ வச்சுட்டு அதுக்கப்புறம் ரோஸ், திரும்பவும் எருக்கம் பூக்கள், திரும்பவும் ரோஜா பூ கட்டியிருக்கேன். இப்போ பாருங்கள், நான் கட்டி முடிச்சிருக்கேன். இந்த மாதிரி நம்ம லென்த்தாக விநாயகருக்கு கட்டி போடுறப்ப ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இது மாலையாக பெருசாக நீங்கள் கட்டி போடுங்க, பார்க்குறதுக்கே ரொம்ப லுக்காக இருக்கும். நாங்கள் இருக்கிற ஏரியாவில் இந்த மாதிரி வெள்ளருக்கம் பூக்கள் செடி நிறைய இருந்ததுனால நான் வெள்ளருக்கம் பூக்கள் வச்சு கட்டியிருக்கேன். வெள்ளருக்கம் இது வந்து வெள்ளருக்கம் பூ வந்து விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் இந்த மாதிரி வெள்ளருக்கம் பூ வச்சு இந்த மாதிரி மாலை கட்டி நீங்களும் போடுங்க வரக்கூடிய விநாயகர் சதுர்த்திக்கு. இது வந்து இன்னொரு மெத்தடில் கட்டியிருக்கேன். வெள்ளை எருக்கம்பூ, இந்த வயலட் கலர் எருக்கம்பூ ரெண்டும் வந்து கலந்து கட்டினாலும் ரொம்ப லுக்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. பெரிய மாலையாக இந்த மாதிரி நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா ரொம்பவுமே நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து இந்த மொக்குலேருந்து உள்ளே இருக்கக்கூடியதை மட்டும் இப்படி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இப்படி எல்லாத்துலேயுமே உள்ளேருந்து எடுத்து வச்சுக்கோங்க. தனியாக இது மட்டும் இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதையெல்லாம் வச்சு நம்ம மாலை எப்படி கோர்க்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆப்போசிட் ஆப்போசிட் சைடில் இருக்கணும். நம்ம ரெண்டு இந்த ஃப்ளவர்ஸ் வந்து இந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகிற மாதிரியும் இந்த நுனி வந்து இப்படி மேலே இருக்கிற மாதிரியும் இந்த மாதிரி நம்ம இப்போ ஊசி நூலில் கோர்க்கணும். இதே மாதிரி கோர்த்துட்டு வரலாம். ஊசி நூலில் இந்த மாதிரி கோர்த்துக்கோங்க. கோர்த்துட்டு திரும்பவும் வந்து இந்த மாதிரி கோர்த்துக்கணும். அடுத்தது இந்த மாதிரி வைக்கணும். ஆப்போசிட் ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரி ரெண்டு மூணு ஆப்போசிட் ஆப்போசிட்டில் வர மாதிரி இந்த மாதிரி மூணு லைன் கோர்த்துட்டு இப்போது நூலில் இந்த இது பண்ணிவிட்டு இப்படியே கொஞ்சமாக கட் பண்ணிடுங்க. கீழே கொஞ்சம் நூல், மேலே இந்த நூலை அப்படியே வச்சு கட் பண்ணி விட்டுருங்க. இந்த அளவுக்கு வந்து நூலை வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்து நூல் கட் பண்ணி
மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட் சைடில் சொல்லியிருந்தேன், மூணு லைன் வர்ற மாதிரி கோர்த்துருக்கோம் பாருங்கள். அந்த மாதிரி கோர்த்து இந்த மாதிரி நூல் வந்து கொஞ்சம் கொஞ்சம் விட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு ரெண்டும் வந்து அப்படியே முடிச்சு போட்டு ஜாயின் பண்ணிக்கணும் நம்ம இந்த மாதிரி. இங்கே பாருங்கள், இந்த சைடும் அதே மாதிரி ரெண்டு ரெண்டு இந்த மாதிரி நம்ம முடிச்சு போட்டுக்கணும். எந்த லென்த்துக்கு நீங்கள் மாலை கோர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி மூணு மூணு இந்த லைனில் இந்த லைனில் மூணு இந்த லைனில் மூணு இந்த மாதிரி தனித்தனியாக நூல் விட்டு கட் பண்ணி வச்சுக்கிட்டு இதை வந்து ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடும் அப்படி தான் இந்த ஆப்போசிட் ஆப்போசிட் சைடில் வர்ற மாதிரி நம்ம கோர்க்கிறது பூரா வச்சுக்கிட்டு அது ரெண்டு சைட்லேயும் நம்மளுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி வந்து செட் பண்ணிக்கணும். இதே மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு லென்த்து வேணுமோ அந்த அளவுக்கு கோர்த்துக்கலாம். நான் வந்து சின்ன மாலையாக செய்கிறதுனால இப்போ இந்த மாதிரி இவ்வளோ தான் கோர்த்துருக்கேன். இங்கே வந்து ஒரு செட்டு வரும், அதுக்கப்புறமா இங்கே ஒரு செட்டு, ஆப்போசிட் சைடில் இங்கே ஒரு செட்டு, இந்த ஒரு செட்டு, அப்படி இந்த மாதிரி இது முடிச்சு போட்டு இங்கே வச்சுக்கலாம். இப்போ முடிச்சு போட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள்.
நல்லா முடிச்சு போட்டு விட்டுக்கணும். எங்கே நீங்கள் நூல் கேப் விட்டுருக்கீங்களோ அந்த ரெண்டு பகுதியும் அப்படியே ஜாயின் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கணும். பகுதி இப்போ மேலே நான் முடிச்சு போட்டிருக்கேன். அதே மாதிரி கீழே இந்த இடத்துலையும் வந்துட்டு நல்லா முடிச்சு போட்டுருங்க. சாதாரணமாக நீங்கள் முடிச்சு போட்டாலே போதும். ஒரு ரெண்டு முடிச்சு டைட்டாக இப்படி போட்டு விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ வந்துட்டு இந்த மாதிரி இருக்கும். இந்த ரெண்டு சைடுமே இந்த நூல் வந்து கட் பண்ணி விட்டுறணும். இந்த கீழேயும் மேலேயும் இந்த நூல் வந்து கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இதே மாதிரி இப்போ நம்ம எல்லாமே ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜாயின் பண்ணிட்டேன். நம்ம இப்போ முடிச்சு போட்டு காமிச்சேன், இந்த மாதிரி இருக்கும். இது மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம இந்த மாதிரி ரெண்டு சைடும் வைக்கிறதுக்கு இப்படியே வைக்கணும். இப்படி ஒரு சைடும் அப்புறம் இப்படி ஒரு சைடும் வைக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம இந்த இடத்துல ரோஸ் வச்சு ஜாயின் பண்ண போகிறோம்.
இப்போ ரோஸ் வந்து காம்பு பகுதி வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. காம்பு இல்லாமல் தான் இருக்கணும். இப்போ வந்து இதுவும் நம்ம ஆப்போசிட் ஆப்போசிட் சைடில் ஊசியில் வந்து கோர்த்து எடுத்துக்கணும் இந்த ரோஜா பூவை.
மாதிரி பாருங்கள், காம்பு வந்து கட் பண்ணினது. இப்போ நம்ம காம்பு கட் பண்ணிவிட்டு ரோஸ் வந்து இந்த மாதிரி கோர்த்துக்கணும். ரெட்டை நூலாக வந்து போட்டு கோர்த்து எடுத்துக்கோங்க. இந்த பக்கம் ரோஸ் பெட்டல்ஸ் இருக்கணும். சென்டரில் வந்து இந்த காம்பு உள்ளே போயிடும். இப்போ வந்து இந்த ரெண்டும் இதுவும் ஜாயின் பண்ண போகிறோம்.
இப்போ மேலே நம்ம இந்த மாதிரி கோர்த்து வச்சுருக்கோம். இப்போ கீழே வந்து இங்கே இன்னொரு பார்ட் இருக்குது. இப்போது இந்த ரோஸ் பெட்டல்ஸ் வந்து இப்படி எடுத்துக்கணும். இந்த நூல் வந்து இங்கே போயிடணும். ரெட்டையாக வந்து மேலே ஒன்றும் கீழே ஒன்றும் போட்டு இந்த ரோஸ் பெட்டல்ஸ் வந்து இங்கே பா ஜாயிண்ட் ஆயிரும். கீழே இருக்கு இல்லையா இந்த நூல், இது வந்து இங்கே அடியில் விட்டு மேலேயும் கீழேயும் விட்டு ஜாயின் பண்ணி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ பாருங்கள் மாலை ரெடி ஆயிரும்.
இப்போ இந்த மாதிரி ஜாயின் பண்ணி விட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற நூல் வந்து கட் பண்ணி விட்டுருங்க. இந்த எக்ஸ்ட்ரா நூலை வந்து கட் பண்ணிடலாம். இப்போ அதே மாதிரி இந்த ரோஸில் கீழே வந்து இருக்கிற பாகத்தில் இந்த நூலில் வந்து இன்னொரு இது நம்ம கோர்த்து வச்சுருந்தோம், அதில் வந்து இந்த மாதிரி விட்டு எடுத்துடணும். இதில் இப்போ வந்துட்டு அடியிலையும் மேலேயும் கீழேயும் நூலை விட்டு இப்படி எடுங்க, இந்த மாதிரி வரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெட்டை நூலாக நம்ம இருக்கிறதுனால இப்போ இந்த வந்து இப்படி இந்த ஜாயின் பண்ணிக்கலாம். மேலே வந்து இங்கே இப்படி ஜாயின் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த பெட்டல்ஸ் வந்து கீழே வந்து இதில் விட்டு ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ எருக்க மாலை நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு பாருங்கள். கீழே வந்துட்டு நான் இதே மாதிரி மூணு தனித்தனியாக எருக்கம்பூ கோர்த்து கீழே ரோஜா பூ கோர்த்து இந்த மாதிரி முடிச்சிட்டேன். ரெண்டு சைடும் நம்ம ஆப்போசிட் ஆப்போசைடு எப்படி செஞ்சோமோ அதை வந்து இந்த மாதிரி ரோஸில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா அந்த ரெண்டு சைடும் இருக்கிறதைய வந்து இப்போ ரைட் சைடு தனியாக லெஃப்ட் சைடு தனியாக நம்ம கோர்த்தோம். அந்த ரெண்டையும் ஜாயின் பண்ணி இந்த இடத்துல வந்து நம்ம இந்த மாதிரி கொண்டு வந்துடணும். இது ரொம்ப ஈஸியாக நீங்களும் செஞ்சிடலாம். இதே மாதிரியான நிறைய மாலைகள் என்னுடைய சேனலில் இருக்குது. மறக்காமல் என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முந்திரி மாலை, ட்ரை ஃப்ரூட்ஸ் கார்லண்ட் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய சேனலில் இருக்குது. அதனுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இது ஷேர் பண்ணுங்கள். வரக்கூடிய விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி மாலை விநாயகருக்கு போட்டு நீங்களும் அசத்துங்க. இது மாதிரியான உபயோகமான தகவல்களோட அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.